Welcome to Doctor P three vlogs. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்கலாம்னா, உங்கள் குழந்தையும் பதினெட்டு வயதில் கோடீஸ்வரன் ஆகலாம். ஸோ இந்த விலாக்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் யூடியூப் இந்த சேனல் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என் வாழ்க்கை பயணத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி தான் அதை ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அப்படியே வந்து உங்கள் குழந்தையும் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படிங்கும்போது தமிழ்லேயே நேரம் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். ஸோ ஒரு கோல்டோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஷேர் மார்க்கெட்டிங்கோ அதை பற்றி நம்ம எதுவும் பேச போகிறதில்ல. அதை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக ஐடியா இல்லை, அதுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டேன். போஸ்டல் ஸ்கீம்ஸ் தான். என்னென்ன போஸ்டல் ஸ்கீம்ஸ் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். வாங்க டாபிக்குள்ளே போகலாம். அப்படி என் தம்பி என் பையன் பிறந்தோடனே பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட் பேபி அப்படின்னால எல்லாமே ஒரு க்யூரியாசிட்டியில். ஸோ அப்படி தான் யூடியூப்பில் வந்து நான் வந்து எனக்கு அந்த பொன்மகன் திட்டம், பொன்மகள் திட்டம் அப்படிங்கிற மாதிரி பொன்மகள் திட்டம், பொன்மகன் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்தது எனக்கு பையன், ஆம்பளை பையனால். ஸோ அதனால் அதில் வந்து என்ன நான் தப்பு செஞ்சேன், அந்த தப்பை நீங்கள் யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விலாக்ஸ் வந்து நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். அப்படி நம்ம பார்க்குறதுல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டாபிக் போகிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, யூடியூப்பில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பொன்மகள் பொன்மகன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதை நான் செஞ்ச தப்பு அதுதான். ஸோ அதில் வந்து ஸ்கீம்ஸ், அந்த அந்த பொன்மகன் திட்டங்கிற ஒரு ஸ்கீம்ஸே இல்லை. அது பொன்மகன் பொன்மகள் தான் இருக்குது. அது வந்து சுகன்யா சிஸ் சஸ்மித்ரா அப்படின்ற அந்த ஸ்கீமில் தான் அந்த இதுவுமே இருக்குது. அது நம்ம வந்து பொன்மகள் திட்டம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். அதே ஸ்கீமை வந்து பொன்மகன் அப்படின்னு சொல்லி, அதாவது நீங்கள் வந்து டுவெண்ட்டி டூ லேக்ஸ் பே பண்ணுவீங்க, ரிட்டர்ன்ஸ் வந்து சிக்ஸ்டி நைன் லேக்ஸ் வரும், ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ அது வந்து பொன்மகள் திட்டம், சுகன்யா சஸ்மிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம். அது பசங்களுக்கு பையன்களுக்கு வந்து அது மாதிரி எதுவும் இல்லை. பிபிஎஃப் பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்டுங்கிற ஸ்கீம் தான் டென் இயர்ஸ்க்குள்ளே அதுதான் அந்த ஃபண்டை அந்த ஸ்கீமை தான் வந்து பொன்மகன் அப்படின்னு சொல்லி இதை ஆட் பண்ணியிருக்காங்க. அது யூடியூப்பில் நிறையா தப்பான வீடியோஸ்லாம் இருக்குது. நானும் ஆனால் அதோட இனிஷியேட் நம்ம அதை ஒரு இனிஷியேட் பண்ணனால தான் நம்ம அது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆச்சு. ஸோ அதை நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுட்டு நம்ம டீட்டெயில்டாக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாமே ப்ராப்பராக என்கொயரி பண்ணி என்னோட ரெண்டு வருஷம் நான் கட்டியிருக்கிறத எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பா அந்த அந்த ஸ்கீம் வந்து ஃபஸ்ட்டு எல் நீங்கள் நான் பண்ண தப்பு என்னென்னா, யூடியூப்பில் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போடும்போது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் என்கொயரி உள்ள ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள். நானும் வந்து லோக்கலில் இங்கே வீட்டு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் கேட்கும் போது அந்த போஸ்ட் உமன் தான் இருந்தாங்க. அவங்க வந்து இல்லை டெய்லியும் கட்டலாம், நீங்கள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படி இப்படின்னு அவங்க சொன்னது ஒரு இன் எதுவுமே இன்ஃபர்மேஷன் கரெக்டாக கேதர் பண்ணாமல் நான் வந்து இந்த பாலிசிஸை நான் போட்டுட்டேன். ஸோ அதனால் எனக்கு என்னென்ன ட்ராபேக் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதில் வந்து நம்ம ஆம்பளை பசங்களை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அது பிபிஎஃப் தான் இருக்குது, பொன்மகன் திட்டங்கிற ஸ்கீம் கிடையாது. அதில் வந்து பிபிஎஃப் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து உங்களுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்னா, இப்போ என் பையனோட birthday seven seven two thousand twenty one. So நான் என்ன கனெக்ட் பண்ணிட்டேன்னா, seven seven two thousand twenty ஒன்ல இருந்து அடுத்த seven seven two thousand twenty two வரைக்கும் தான் இயர் ஆஃப் ஒன் இயர் தான் அப்படின்னு நான் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் டெய்லி பணம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து அதில் பே பண்ணிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். பே பண்ணிட்டே இருக்கும்போது அது வந்து மார்ச் இயர் அண்ட் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் மட்டும் ஸ்டாப் ஆகிருந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஏப்ரல் ஃபஸ்ட்டே எனக்கு கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் தெரிஞ்சது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது ஃபினான்சியல் இயர் தான், ஏப்ரல் மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் அந்த டேர்ம்ஸ் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அது தெரிய வந்துச்சு. அப்புறம் நான் அதில் என்னென்ன தப்பு, இன்னொரு என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த ஸ்கீம் பேஸ்ட் ஆன் வந்து அதாவது ஒரு இயர் எண்டுக்குள்ளே ஒன்றரை லட்சம் கட்டணும், அதுதான் கணக்கு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து பணம் கிடைக்கும் போதெல்லாம் அதில் போட்டுகிட்டே போட்டுகிட்டே வந்துகிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு இந்த வருஷம் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தா நான் வந்து ரொம்ப எனக்கு வர வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா அதை விட பாதி இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு வந்துருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இதை பற்றி டீட்டெயில்டாக என்னான்ட்டு நெட்லேயும் பார்த்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் கேட்கும் போது தான் நான் என்னென்ன தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த தப்பை யாருமே நீங்கள் பண்ண வேணாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பசங்களுக்கு வந்து நீங்கள் பிறந்த உடனே இந்த பாலிசி ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து அவங்களுக்கு ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு, ஆதார் கார்டு இல்லைன்னா அவங்க பர்த் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் வந்து அம்மாவோ அப்பாவோ நாமினியாக போட்டு டென் இயர்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் யார் வேணாலும், ஆண்பள பசங்க யார் வேணாலும் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இதில் வந்து ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். ஸோ அதனால் இயர்லி இயர் எண்டே உங்களுக்கு தேர்ட் ஏப்ரல் ஃபஸ்ட்டு டே மார்னிங்கே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டோட அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டில், அவரோட பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆயிரும். எனக்கு ரெண்டு வருஷமாக அப்படி தான் கிரெடிட் ஆயிருச்சு தம்பிக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட பெ என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்ன சொல்லணும்னா, இது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு, இது அஷூர்ட் ரிட்டர்ன்ஸ். இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்குற assured returns seven point one percent of annual premium compound இன்ட்ரெஸ்ட்டோட இதை கொடுக்குறாங்க. அதாவது நான் என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஏப்ரல், அதாவது நீங்கள் பாலிசி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏப்ரல், இப்போ நான் அதை அனலைஸ் பண்ணி நான் போஸ்டர்லையும் பேசின வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, the best way அப்படின்னா ஏப்ரல் ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஒன்றரை லட்சத்தை கட்டிடுங்க. கட்டிட்டீங்கன்னா அது அடுத்த இயருக்கு அப்படியே அடுத்த மாதத்துக்கு அது carry forward interest carry forward carry carry forward ஆகி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கரெக்டாக உங்களால் பே பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எவ்ரி மந்த் ஒன் டு ஃபிஃப்த்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து கரெக்டாக பே பண்ணிடணும். அப்படி நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் அதை ஒன்றரை லட்சம் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா ஒன்றரை லட்சத்துக்கு நீங்கள் monthly thousand five hundred rupees two twelve thousand five hundred rupees நீங்கள் கட்டணும். Twelve thousand five hundred rupees நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து five lakh seventy five five lakh five thousand seven hundred sixty nine உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்டில் ஏப்ரல் ஃபஸ்ட்டு கிரெடிட் ஆயிரும். அதே மாதிரி செகண்ட் இயர் வந்து பதினாறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு ரூபா கிரெடிட் ஆகும். ஆனால் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிரெடிட் ஆனது அப்படின்னா எட்டாயிரத்தி ஃபஸ்ட் இயரில் எயிட்டி சிக்ஸ் தான் கட்டினேன். ஸோ அந்த இயர் இயருக்குள்ளே தான் கட்ட முடியும். இது ஃபைனா ஃபைனோட நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை பே பண்ண முடியாது. அந்த ஃபினான்சியல் இயருக்கான உண்டான அமௌண்ட்டை நீங்கள் அந்த ஃபினான்சியல் இயருக்குள்ளே தான் கட்ட முடியும். உச்ச வரம்புன்னு பார்த்தோம்னா ஒன்றரை லட்சம் தான் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு இதுக்கு நீங்கள் கட்ட முடியும்.
ஸோ அப்படி நம்ம இதை அது என்ட்ரி வந்துடணும். ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் என்ன வர பே அமௌண்ட் இருக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து இயர் எண்டோட கால்குலேட் பண்ணி உங்களுக்கு compound interest seven point one percentage credit ஆகும். ஸோ அப்போ தான் நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்பப்போ பணம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த பணத்தை போட்டுட்ருந்தேன். அந்த ஒன் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் நான் போகலை. ஸோ இந்த ஒன்றரை லட்சத்தை ஆவரேஜாக அவங்க ம மந்த் எண்டில் என்ன இருக்குங்கிற அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி எனக்கு eight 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 thousand nine sixty eight something pay பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேயே நீங்கள் ஏப்ரல் ஒன்று டு ஃபைவ் ஃபஸ்ட் வீக்லேயே நீங்கள் வந்து ஒன்றரை லட்சம் கட்டலாம். அப்படி இல்லைன்னா எவ்ரி மந்த் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிடணும். நீங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினீங்க அப்படின்னா இப்படியே தொடர்ந்து நீங்கள் கட்டிட்டு ஏப்ரல் ஃபஸ்ட் டு ஃபைவ் வரைக்கும் கட்டினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கூடுதலாகவும் கிடைக்கும். ஸோ இது நல்ல ஒரு ஸ்கீம். நீங்கள் உங்களோட பையன் பதினெட்டு வயசில் வந்து இது மெச்சூரிட்டி ஆயிரும். பதினெட்டு வயசில் உங்களுக்கு இதில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் கட்டக்கூடிய amount twelve lakhs fifty thousand. Total interest வந்து உங்களுக்கு பதினாறாயிரம் பதினாறு லட்சத்தி பதினேழு லட்சம் நியர்லி வரும். நியர்லி உங்களுக்கு வந்து இது ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட வந்து உங்களுடைய பையனோட பதினெட்டு வயசு ஆகும்போது உங்கள் பையனுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதில் வந்து என்னென்ன யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தா பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணால் அதில் எலிஜிபிலிட்டி. அதில் நான் கேரண்டி நீங்கள் பத்து வயசுக்குள்ளே இருக்கிறவங்க யார் வேணால் அதில் எலிஜிபிலிட்டி, நீங்கள் பிபிஎஃப்ல இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா நீங்கள் நாமினிஸ் இது பண்ணிடணும். இதில் லோன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் மற்ற ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் எதுவுமே நீங்கள் இந்த லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே எடுக்காதீங்க. இது ரொம்ப அது ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு சேவிங் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறனால நீங்கள் கம்பல்சரி இதில் லோன்லாம் எதுவும் நீங்கள் எடுக்க வேணாம். லோன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஒன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லேயும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை நம்ம இதை கொடுக்குறாங்க. ஆனால் இதை நான் எடுக்க வேணாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ஆம்பளை பசங்களுக்கு இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல ஸ்கீம். இது கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே உங்கள் பேர குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதோ ஃபண்டு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கலாம். உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து ஏதோ ரெண்டல் வருதுன்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒன்று டு அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணிடுங்க. அப்படி ஒன்று டு அஞ்சாம் தேதிக்குள்ளே அந்த அமௌண்ட்டை பே பண்ணாதான் அது அந்த மந்த் எண்டோட உங்கள் பேலன்ஸை கிரெடிட் கிரெடிட் கன்சிடரேட் பண்ணி இயர் எண்டில் உங்களுடைய ஆவரேஜ் மந்த் எண்ட் பேலன்ஸை கன்சிடரேட் பண்ணி தான் இந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகும். ஸோ என்னோட பெஸ்ட் அட்வைஸ், நான் இதை அனலைஸ் பண்ணி கன் கன்சிடரேட் பண்ண வரைக்கும் நீங்கள் ஏப்ரல் வந்து ஒன்று டு ஃபிஃப்த்துக்குள்ளே நீங்கள் கிரெடிட் ஒன்றரை லட்சம் கட்டுறது ரொம்ப ரொம்ப ஐடியல். அதுதான் இது பசங்களுக்கான இருக்கக்கூடிய the best postal ஸ்கீம்னா இது மட்டும்தான் பிபிஎஃப். வேறு எதுவும் செல்வ மகன் திட்டம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஃபீச்சர்ஸுமே இல்லை. அப்புறம் அடுத்தது நம்ம பார்க்க போனோம்னா பொன்மகள் திட்டம், சுகன்யா சம்ரித்தி ஸ்கீம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ரொம்ப the best ஸ்கீமுங்க. இந்த பக்கா ஸ்கீம் இது வந்து லேடி குழந்தை இதுல இதுலேயும் வந்து யூடியூப்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ப்ராப்பராக அனலைஸ் பண்ணாமல் தப்பு தப்பாக போட்டிருந்தாங்க இதில் வந்து. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு போஸ்டல் வெப்சைட்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்குது. போஸ்டல் ஸ்கீம்ஸ்லேயே போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ்னு போட்டீங்கன்னாவே அதுலேயே உங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி வந்துடுது. அதே மாதிரி போஸ்டல் இன்ஃபோன்னு சொல்லிட்டு இந்த ப்ரீமியம் கால்குலேட் பண்ணுறதுக்கான ஆப்புமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்கு. அதையுமே நான் உங்களுக்கு லிங்க்ல கொடுக்குறேன். அது ரெண்டையுமே நானுமே அதை பார்த்துட்டு தான் அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் வெரிஃபை பண்ணி ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கு நான் வந்தேன்.
அது மாதிரி இதில் வந்து என்னென்னா அதே மாதிரி தப்பாக போட்டிருந்தாங்க, நைன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சம் நிறையா யூடியூப்ஸில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான். அதே மாதிரி இதுலேயும் ஒன்றரை லட்சம் தான் இது ப்ரீமியம். இதில் என்ன அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரே ஒரு குழந்தை தான், ஒரே ஒரு இப்போ எனக்கு வந்து மூணு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் நான் அதை போட முடியும். அதே மாதிரி ட்வின்ஸ் இருந்தாங்கன்னா ட்வின்ஸ்க்கும் ரெண்டு பேர்த்துக்கு, அதாவது ஒரு பேர் ஒரு ஒரு ட்வின்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். ஓப்பன் பண்ணி நம்ம இது பண்ண முடியும். இதுவும் அதே மாதிரி தான் பத்து வயசு பத்து வயசில் பத்து வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு யார் வேணாலும் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். அப்புறம் என் என்னன்னா இதில் ஒரு முக்கியமான ரெண்டு ஸ்கீம்ஸ்லுமே ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஒரு ஃபினான்சியல் இயருக்குள்ள உங்களுடைய குறைஞ்சபட்சம் two fifty or five hundred ருபீஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக பே பண்ணிடணும். அப்படி நீங்கள் பே பண்ணாத பட்சத்தில் அது நீங்கள் ஃபைனோட சேர்த்து உங்கள் அக்கௌண்ட்டை லைவாக வச்சுக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிரும், இந்த பாலிசி க்ளோஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. கண் ஏப்ரல் ஒன்னுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே கம்பல்சரி ஒன்றரை லட்சம் பே பண்ணிடுங்க. இல்லைனா every month twelve thousand five hundred அப்படிங்கிறது நீங்கள் கம்பல்சரி பே பண்ணிடுங்க. ஏன் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப twelve thousand five hundred rupees நீங்கள் பே பண்ணுங்க பே பண்ணுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, கவர்மெண்ட் இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ரிட்டர்ன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் நிறையா போஸ்ட் ஆஃபீஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய எந்த போஸ்ட் ஆஃபீஸ்லுமே இதை பற்றி டீட்டெயில்டாக சொல்கிறது கிடையாது. இது மாதிரி இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது அப்படிங்கிறத பிரைமரி லெவலில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் யாருமே இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறது கிடையாது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய ஸ்கீம். இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் கம்பல்சரி நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கும்போது ஒரு twelve thousand five hundred rupees அப்படிங்கிறது உங்களுடைய பெண் குழந்தைக்கு நீங்கள் சேவ் பண்ணுற செவன்ட்டி லேக்ஸ் கிட்ட உங்களுக்கு ரிட்டர்ன் வரப்போகுது. அப்படி இருக்க பட்சத்தில் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கீம். இதில் நீங்கள் ஆயிரம் ரூபாவும் கட்டலாம், ஐநூறுரூவாலையும் கட்டலாம், மூவாயிரம் ரூபாலையும் கட்டலாம் அப்படின்னு உங்களுக்கு நிறையா சொல்லுவாங்க போஸ்டரில். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த ஈரண்டுக்கு அவ்வளோதான், ஒரே ஒரே ஒருத்தர் ஒரு ஃபேமிலியில் ஒரு அக்கௌண்ட் மட்டும் தான் நீங்கள் கிரெடிட் பண்ணுற கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு டுவெண்ட்டி இது வந்து எப்படின்னா இந்த ஃபீமேலுக்கு செல்வமகள் திட்டம் அப்படிங்கிறது வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் தான் மெச்சூரிட்டி ஆகும். நீங்கள் கட்டக்கூடியது பதினஞ்சு வருஷம் தான். பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, எப்போ அவங்க பதினெட்டு வயசு ஆகுறாங்களோ கல்யாணம் ஆகிறதுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மெச்சூரிட்டின்னு பார்த்தா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு அப்புறம் டுவெண்ட்டி ஒன் இயர்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த மெச்சூரிட்டிஸ் கிடைக்கும். இதுலேயும் லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் எதுவுமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன், லோனே எடுக்காதீங்க. நீங்கள் இதுலேயும் கட்டக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா twenty two lakhs fifty thousand கட்டுவீங்க. Returns nearly seventy lakhs seventy lakhs உங்களுக்கு கிட்ட வருது. Forty forty six lakhs forty seven lakhs உங்களுக்கு இதில் பெனிஃபிட்டு. ஸோ கம்பல்சரி இதை நீங்கள் உங்கள் பேர குழந்தைங்களுக்கோ நீங்கள் உங்கள் பொம்பளை பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சேவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இது பெஸ்ட்டு ஸ்கீம். இது வந்து இன்ட்ரெஸ்ட் ஆஃப் எவ்ரி மந்த் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகும். Every month sorry every year மா இயர் எண்ட் முடிஞ்சோடனே ஏப்ரல் மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் முடிஞ்சு ஏப்ரல் ஃபஸ்ட்டு அன்றைக்கே உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக அந்த இயர்க்கான என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அப்படியே உங்களுக்கு eight point two percentage போட்டு அப்படியே கிரெடிட் ஆயிரும். ஸோ யாரோ இதில் வந்து நீங்கள் மந்த்லி நல்ல பெனிஃபிட்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். போட்டிருந்தீங்க அப்படின்னா இதில் டேக்ஸ் இதுலேயும் அதே மாதிரி தான் டேக்ஸ் ரிடக்ஷன் இருக்குது.
சேம் ஃபினான்ஷியல் இயர்க்குள்ளே நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னாச்சும் என்ட்ரி உள்ளே வச்சிடணும். அப்புறம் இதில் வந்து இந்த விட்ரால் இது வந்து ஃபெசிலிட்டிஸ் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய விட்ரால் ஃபெசிலிட்டிஸ் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னு எடுக்கிறதா இருந்தால் அதான் பதினெட்டு வயசு டென்த்து முடிச்சிருக்கணும். இன் மேரேஜ்க்கு முன்னாடி ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் அப்ளை பண்ணி நீங்கள் இதில் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஸ்கீம். இந்த செல்வ மகள் திட்டங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய ஸ்கீம். கண்டிப்பாக அதை நீங்கள் போடுங்க. இது உங்களுக்கு அதே மாதிரி தான் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே ஒன் ஒன்றரை லட்சத்தை கட்டிடுங்க, அது பெட்டர். நூறுரூபாலேருந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தர் தான் ஒரு டைம் தான் போட முடியும். அது ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு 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 குழந்தை பெண் குழந்தைக்கு மட்டும் தான் போட முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல கொஞ்சம் ஏதோ ஒரு பிளான் பண்ணி இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறது ரொம்ப ரொம்ப ஐடியல். ஸோ எவ்ரி மந்த் கட்டுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை ஏதோ ஒரு ஜொல்லுகள் ஏதோ இருந்தாலும் ஏதோ ஒன்று மாற்றி நீங்கள் தயவு செஞ்சு மார்ச் ஒன்னுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே கம்பல்சரி நீங்கள் ஒன்றரை லட்சமாக கட்டுறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். நல்ல ரிட்டர்ன்ஸ் அஷூர்டாக உங்களுக்கு வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் நான் வந்து இப்போ பாரத பிரதமர் இதே மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. National saving scheme, Kisan schemes, அது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து அதெல்லாம் விட இந்த ரெண்டு ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரிட்டர்ன்ஸ் நிறையா வரக்கூடியது. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீம்ஸுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப ஐடியல். அப்புறம் நான் மோடியை பாராட்டக்கூடிய விஷயத்தில் நான் ஒரு இதெல்லாம் சர்ச் பண்ணி நான் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் நான் பார்த்தேன். அது உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. இந்த ஸ்கீமை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். P M care for children schemes two thousand twenty one அப்படின்னு இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீமுக்கு எத்தனை பேர் தெரியுங்களோ தெரிஞ்சவங்களோ கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்கீமோட ஃபீச்சர்ஸ் ரொம்ப ரொம்ப அருமையான ஃபீச்சர்ஸ் சார். இதை என்ன சொல்கிறாங்கன்னா eleven three two thousand twenty two thirty one twelve two thousand twenty one அதை வந்து டேட் ஆஃப் ஈவெண்ட் சொல்கிறாங்க சார். அந்த டூரேஷன் வந்து கோவிட் பேண்டமிக் டூரேஷன். அந்த டூரேஷனில் அந்த டூரேஷனில் வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், தாய் தந்தை இழந்தவங்க, இல்லை அதில் தாய் தந்தை இரண்டையுமே இழந்த பெண் குழந்தைகள் ஆர் ஆண் குழந்தைகள், அப்படி இல்லைன்னா அவங்கள அடாப்ட் பண்ணியிருக்கிற குழந்தைகளில் அடாப்ட் யாராச்சும் அடாப்ட் பண்ணிட்டு இருக்க குழந்தைங்க அடாப்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே இறந்துருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து மோடி கவர்மெண்ட் வந்து ஒரு பக்காவான ஒரு ஸ்கீம் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து சிஎம் கே பிஎம் கேர் ஃபண்ட்லேருந்து தான் உங்களுக்கு வருது. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டில் நீங்கள் போய் அணுகுனாவே போதும். இது ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக கலெக்டரும் அந்த குழந்தையும் பெண் குழந்தையும் சேர்ந்து தான் இந்த அக்கௌண்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த அக்கௌண்ட் வந்து பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு ஆகும்போது உங்களுக்கு ஒரு டென் லேக்ஸ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்கீம் வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. சிஎம் கேர்லேருந்து அந்த ஃபண்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக கலெக்டர் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக அவங்களுக்கு வந்து வந்துடும். பதினெட்டு வயசு ஆகும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டென் லேக்ஸோட சேவிங் அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் ஆயிரும். கன்வெர்ட் ஆகிட்டு twenty one years twenty Twenty three hours twenty three years அப்புறம் தான் அந்த டென் லேக்ஸ் ப்ளஸ் அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீமாக பார்க்குறேன். அட்லீஸ்ட் ஒரு இந்த நான் ஆல் ஓவர் இந்தியாவில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ்னாச்சும் இதில் வந்து பயனடை பெண் அந்த குழந்தை பெண் குழந்தைகளும் பெண் குழ சைல்டு தான் போட்டிருக்கு. ஸோ அது மெயில் ஆர் ஃபீமேல் சைல்ட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி யாராவது சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு தாய் தந்தையை இழந்த, கோவிட்டால் பாதிக்கப்பட்டு இழந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கம்பல்சரி இந்த ஸ்கீமை கன்வே பண்ணுங்கள். அது ரொம்ப அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். தேர்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு டென் லேக்ஸ் ப்ளஸ் அந்த செவன் இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் சேர்த்து உங்களுக்கு இதில் கிரெடிட் ஆகும். ஸோ இது ஒரு நல்ல டாப்பிக்கை பற்றி நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே இதுக்கான லிங்க்ஸ்லாம் உங்களுக்கு நான் postal Indian postal service saving ஸ்கீம்ஸ்னு போட்டிங்கனாவே அது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லேயே வரும். அதெல்லாம் வெரிஃபை பண்ணி நீங்கள் ப்ராப்பராக இதை வந்து லான்ச் பண்ணுங்கள், பாலிசி போடுங்க. ப்ரீமியம் கட்டுறதுக்கு வேறு ஏதோ ப- இது மாதிரி போஸ்டல் இன்ஃபோன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போனீங்கன்னாவே என்ன ப்ரீமியம் கட்ட போகிறீங்க, என்ன ஏஜில் உள்ளே வரீங்க, அந்த எல்ஐசி ஏஜென்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்களா, அது மாதிரி ஒரு ஆப்புமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க்குமே நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். ஸோ முக்கியமான இதில் நான் ஒரு நாலு மூணு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணோம். ஃபஸ்ட்டு விஷயம், என்ன பாலிசி போட போகிறோங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் ஏற்றிங்க. அதை பற்றி சில நல்ல டவுட்ஸை நெட்டில் சர்ச் பண்ணுங்கள். இதை லிங்க் இருக்குது, அந்த ஒரு ஐடியா ஒரு கிரேட் ஐடியா கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஹெட் ஹெட் குவார்ட்டர்ஸ் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு, ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் சின்ன லெவல் போஸ்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா அவங்க வந்து ஓ- அந்த கவுண்டர் இதில் பிஸியாக இருக்கனால அவங்க வந்து ப்ராப்பராக நமக்கு கன்வே பண்ண முடியாத சூழ்நிலை போகுது. நீ head quarter office head head quarters post ஆஃபீஸ்க்குலாம் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு என்கொயரி கவுண்டர்ஸ்னே இருக்கும். ஸோ அந்த கவுண்டர்ஸில் உங்களுக்கு ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அஹ் ப்ரா- அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த போஸ்டல் ஸ்கீம்ஸில் வந்து year to year financial year தான் முக்கியமான விஷயம். அதனால் மார்ச் ஒன்று டு ஃபிஃப்த் அதை நீங்கள் கம்பல்சரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி every month one to five அதுவும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஆஹ் இதை பண்ணிட்டீங்கனாவே போதும். மோஸ்ட்லி என்னோட பெஸ்ட் அட்வைஸ், ஏப்ரல்லே நீங்கள் ஒன் டு ஃபைவ் வந்து பக்காவாக நீங்கள் ஃபுல்லாகவே பே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.